வணக்கம். இன்னைக்கு சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கார்ப்பரேஷன் ஆஃபீஸில் மனு கொடுக்கறது எப்படி, அதாவது நகராட்சியில் உங்கள் ஏரியா சார்பாக உங்கள் ஏரியாவில் இருக்கிற பிரச்சனைக்காக ஒரு மனு கொடுக்குறீங்க, அது எப்படி எழுதணும்னு பார்க்கலாம். மழைநீர் கால்வாயை சரி செய்து தர கோரி விண்ணப்பம். இந்த டாப்பிக்கோட கண்டென்ட்ல தான் இந்த லெட்டரோட ஃபார்மேட்டை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நெக்ஸ்ட் அனுப்புனர். அனுப்புனரில் நீங்கள் வந்து இப்போ ஒரு உங்கள் ஏரியா சார்பாக நீங்கள் நகராட்சியில் மனு கொடுக்க போகிறீங்க. அப்போ வந்து பர்டிகுலர் நேம் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணக்கூடாது, ஊர் பொதுமக்கள் அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணணும். ஏன்னா உங்கள் ஏரியாக்காக ஒரு ரெக்வஸ்ட் வச்சு நீங்கள் நகராட்சியில் மனு கொடுக்குறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஊர் பொதுமக்கள் அப்படின்னு முதல்ல மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்கள் ஏரியாவோட நேம், சமத்துவபுரம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பேர் இருக்கும், உங்கள் ஏரியாவோட நேம், அதுக்கப்புறமா டிஸ்ட்ரிக்ட் நேம், பின்கோட். நெக்ஸ்ட் பெறுநர் நகராட்சி ஆணையர் அவர்களுக்கு, அதுக்கப்புறமா நகராட்சி அலுவலகம், நகராட்சி ஆஃபீஸில் தான் நீங்கள் மனு கொடுக்க போகிறீங்க. ஸோ நகராட்சி அலுவலகம்னு மென்ஷன் பண்ணிவிட்டு எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டோட நேம் போட்டு பின்கோட் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும். நெக்ஸ்ட் இப்போ தான் நம்ம மெயின் கண்டென்ட் எழுத போகிறோம். மதிப்பிற்குரிய ஐயா அல்லது அம்மா. உங்கள் நகராட்சி ஆஃபீஸர் வந்து சாராக இருந்தால் ஐயான்னு மென்ஷன் பண்ணிக்கலாம், மேடமாக இருந்தால் அம்மான்னு நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பொருள். எல்லா லெட்டர்லையுமே இந்த லைன் ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. நீங்கள் எந்த லெட்டர் கொடுக்குறீங்களோ அந்த லெட்டருக்கான கண்டென்ட்டை முன்னாடியே ஒரு லைனில் படிக்கிறவங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் எழுதிடணும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன ப்ராப்ளத்துக்காக இந்த லெட்டர் கொடுக்க போகிறீங்களோ அதை கொஞ்சம் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் பண்ண போகிறீங்க. நாங்கள் வசிக்கும் சமத்துவபுரம் பகுதியில் கடந்த வருடம் பொழிந்த மழையில் மழைநீர் செல்லும் கால்வாய் பழுதடைந்து விட்டது. இந்த வருடம் மழைக்காலம் வருவதற்கு இன்னும் ஒரு மாத இடைவெளியே உள்ள நிலையில் நகராட்சி விரைவாக கால்வாயை சரி செய்யும் பணியை செய்து தர வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். கால்வாய் பழுதடைந்ததால் அதில் தேங்கும் நீர் அதன் தன்மை மாறி இரவில் அதில் பூச்சிகள், பாம்புகள் போன்றவை வருவதால் எங்கள் பகுதி மக்கள் இதன் காரணமாக அச்சம் கொள்கிறார்கள். ஆகவே விரைவில் கால்வாயை சரி செய்யும் பணியை செய்து தருமாறு சமத்துவபுரம் பொதுமக்கள் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு சமத்துவபுரம் பொதுமக்கள் சார்பாக இந்த லெட்டர் நீங்கள் யார் எழுதுறீங்களோ அவங்களோட சைன் மட்டும் கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் ஏரியா மக்கள் எல்லாருமே சைன் போட தயாராக இருந்தால் நீங்கள் பின்னாடி அவங்களோட எல்லார் சைனுமே, எத்தனை பேர் சைன் போடுறாங்களோ அத்தனை பேரோட சைனுமே நீங்கள் வாங்கி இந்த லெட்டர் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இந்த பக்கம் இடது பக்கம் வந்து இடம், நாள் அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு ஈஸி ஃபார்மேட்டில் கார்ப்பரேஷன் ஆஃபீஸில் உங்கள் ஏரியாக்காக ரெக்வஸ்ட் லெட்டர் எப்படி எழுதணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இது உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணுங்கள். வீடியோஸ் எல்லாமே ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஆர் மீடியா அஃபிஷியலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.